இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார். சார், தமிழகத்திற்கு கல்வி நிதி ஒதுக்காது குறித்து மத்திய அரசுக்கு ஓபிஎஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
வணக்கம்மா.
இந்த கண்டனத்தை எப்படி பார்க்கலாம் சார்?
கண்டிப்பாக இந்த கண்டனம் வந்து வரவேற்கத்தக்கதுன்னு என்னுடைய கருத்து. ஏன்னா தமிழ்நாட்டு நலன்களுக்கு குரல் கொடுக்கணும். அரசியல் ரீதியாக வந்து திமுக வேணா பிடிக்காத இருக்கலாம், இல்லை திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்யலாம், இல்லை வேறு பல கட்சிகளுக்கு எதிராக அரசியல் செய்யலாம். அது அது ஓ ஓ பன்னீர்செல்வத்தோட விருப்பத்தை பொறுத்து இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து நிதி கொடுக்காமல் இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து கட்சிகள் எல்லா கட்சிகளும் பொதுவாக இருந்து கண்டிக்கணும் என்பது எனக்கு கருத்து. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக என்ற இரு கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி செய்து வரு செய்து வருகின்றன. இந்த ரெண்டு கட்சிகளோட கொள்கையும் வந்து இருமொழி கொள்கை தான். மூணாவது மொழியை ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. அதே மாதிரி புதிய கல்விக் கொள்கையிலையும் பல அம்சங்களை வந்து ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இந்த பிஎம்சி ஸ்கூல்லாம் ஆரம்பிக்கணும், அதில் ஹிந்தியை கொண்டு வரணும் போன்ற விஷயங்களை வந்து அவங்க கம்பல் பண்ணும்போது அதை வந்து தமிழ் அரசு ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. அப்போ வந்து அவங்க சமக்ர சிக்ஷாவுக்கு பதினெட்டாம் வருஷத்துலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷத்துக்கு வருஷத்துலேருந்து. இப்போ இந்த வருஷம் அந்த பிஎம்சி ஸ்கூலுக்கு ஒத்துக்கலைன்றதால கொடுக்காது இருக்காங்க. அப்போது எல்லா கட்சிகளும் சேர்ந்து கண்டிக்க வேண்டும். ஏன்னா வந்து இதனால வந்து ஏழை மாணவர்கள் வந்து தனியார் பள்ளிகளில் வந்து இந்த ரைட் டு எஜுகேஷன் சட்டப்படி படிக்க முடியல, இலவசமாக படிக்க முடியல. ஸோ அது ஒரு இழப்பு நமக்கு ஏற்படுறது. ஸோ இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கொடுக்காது இருந்தாங்கன்னா தமிழ்நாடு மாநில அரசுக்கு எவ்வளோ ஒரு நிதி சுமை வந்து கூடுன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதனால அன்னைக்கு எடப்பாடி அவர்கள் வந்து பிரதமர் சந்திச்சு ஏதோ மனு கொடுத்தாரு சொன்னாங்க. அந்த மனுவில் வந்து இந்த கல்வி நிதியை பற்றி கேட்டிருக்காரா தெரியல. அவர் எதிர்கட்சியாக இருந்தால் கூட வந்து இந்த கல்வி நிதியை ரிலீஸ் பண்ண சொல்லி அவர் குரல் கொடுக்கணும். ஏன்னா அதிமுகவுக்கும் இருமொழி கொள்கை தான் இருக்குது. இந்தியை வந்து ஏற்றுக்கொள்ள, மூன்றாம் மொழியான இந்தி, மூன்றாம் மொழியை இந்தியை திணிக்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை தான் தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ இந்த வகையில் வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த அறிக்கை விட்டது கரெக்ட். ஆனால் எந்த சூழலில் இதை விட்டுருக்காருன்னா, அவர் பிரதமர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காத போன போது அந்த வருத்தத்தில் இருக்கும்போது அதை வெளியிட்டிருக்காரு. இத்தனை நாள் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பாஜகவுக்கு விசுவாசமாக இருந்த ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏல இருக்காரா இல்லையான்னு வந்து பாஜகவும் கன்ஃபார்ம் பண்ண மாட்டேன்றாங்க, அதிமுகவும் அவரை ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ அவருடைய நிலைமை வந்து ரொம்ப ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கிறதுனால இந்த சூழலில் வந்து பிரதமர் சந்திக்கிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு கொடுக்காம போனதுனால இயல்பாகவே வந்து அவருடைய அரசியல் பாதையை வந்து அவர் வகுத்துக் கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கார். ஸோ அதோட தொடக்கமாக தான் வந்து இந்த அறிக்கையை வந்து மத்திய அரசுக்கு இதுவரையும் மத்திய அரசுக்கு எதிராக இந்த மாதிரி கண்டன அறிக்கைகள்லாம் அவர் விட்டதில்லை. முதல் முறையாக வந்து இந்த மாதிரி விட்டுருக்காரு, அறிக்கையை விட்டுருக்காருன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ அவருடைய சேஞ்ச் ஆஃப் மைண்ட், அவரோட மனமாற்றம் நமக்கு தெரிகிறது. அந்த மனமாற்றத்துக்கு காரணம் அவர் இல்லை, பாஜக தான். ஏன்னா இத்தனை வருட காலம் விசுவாசமாக இருந்த அவரை வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கூட கொடுக்க கொடுக்காம போனாங்கன்னா அவருக்கு நிச்சயமாக இது ஒரு அவமானமான ஒரு விஷயமா இருக்கிறதுனால அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு என்பது என் கருத்து. அதனால தான் இந்த மாதிரி அறிக்கைகள் இனிமேல் இது போன்ற அறிக்கைகள் நிறைய வரும்னு நினைக்கிறேன். ப்ராபபிளி அவர் என்ன சொல்லுவார்னா வந்து நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இல்லை, தேர்தல் போது நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அறிக்கையாக கூட விடக்கூடும் என்பது என் கருத்து.
சார் ஒரு சார் ஒரு அதிருப்தி காரணமாக இந்த மாதிரி அவர் வெளியிட்டிருக்கிறார்ன்றதை கூட சொல்லியிருக்கீங்க. இந்த நிலையில புதிய கட்சி தொடங்குவதற்கான அச்சாரமாக கூட இதை பார்க்கலாமா சார்?
அது புதிய கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு அது தேர்தல் நெருக்கத்தில் தான் தெரியும். மதுரையில் வந்து மாநாடு போடுறாரு அவரு. அந்த மாநாடு எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்றது அது நடக்கும்போது தான் நமக்கு தெரியும். புதிய கட்சி அவர் தொடங்கினாருன்னா அவர் அதிமுகவோட ஏற்கனவே போட்டிருக்கிற அந்த கிளைம் பண்ணியிருக்காருல்ல, நான் தான் ஒருங்கிணைப்பாளராக கண்டினியூ ஆறேன்னு ஒரு கோர்ட்டில் வழக்கெல்லாம் போட்டிருக்காரு இல்லையா, அது வந்து அந்த கேஸ் வந்து ஒரு பின்னடைவை சந்திக்கும். அதனால அந்த தனி கட்சின்ற விஷயத்தை வந்து அவர் கொஞ்சம் யோசிப்பார். அவரோட ஆதரவாளர்கள் வேற யாராவது ஒரு அவங்கள கட்சி ஆரம்பிக்க சொல்லிட்டு அதை வேணா ஒருவேளை சப்போர்ட் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணுவாரே தவிர தானே ஒரு கட்சியை அவர் ஆரம்பிப்பாரான்றது சந்தேகம்.
இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி சார்.